ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சத்யா வந்து உண்மையை உளறிட்டாரு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம முதலே சொல்லிட்டோம், இது டாஸ்க் மாதிரி தான் பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டாஸ்க்குள்ளே அது ஃபைட்டு. சத்யாவை வந்து ஃபைட் பண்ணல, அதே மாதிரி ராணவா வந்து ஃபைட் பண்ணல. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்யாவும் ராணவும் அந்த கேரக்டரில் என்ன பண்ணுவாங்க, ஒரு பொண்ணுக்காக அடிச்சுக்கிறானுங்க அப்படின்றது தான் பண்ணியிருக்காங்க. அதான் நோட்டெலாம் வந்து தூக்கி அடிச்சது எல்லாமே வந்து அதுதான் அப்படின்றத சத்யா வந்து பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி நின்று இந்த மாதிரி ஸ்கூல் பசங்களுக்கு நான் வந்து ஒரு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், இந்த மாதிரி பண்ணாதீங்க தயவு செஞ்சு, நாங்கள் ஒரு கண்டென்ட்டுக்காக தான் இதை பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்ல தெரிஞ்ச வெங்காயத்துக்கு அந்த கண்டென்ட்டை ஏன் பண்ண அப்படின்றத ஒரு கேட்கணும்ல. ஏன்னா இதை பண்ணிட்டு பண்ணாதேன்னு சொன்னால் அவன் கண்டிப்பாக பண்ண தான் போகிறான். அதுக்கு நீ பண்ணாமே விட்டுருக்கலாம்ல. ஏன் நிறைய விஷயங்கள் ஃபன் பண்ணலாம் ஸ்கூலில், சரியா? அதெல்லாம் வந்து விட்டுட்டு இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு பின்னாடி அரைஞ்சிக்கிட்டு நான் வந்து அந்த பொண்ணை இது பண்ணுறேன்றான், ஒருத்தன் என்னடா இல்லைன்றான், ஒருத்தனா குத்தாட்டம் போட்டுட்டு இருக்கான். அந்த மாதிரி இதே கண்டென்ட்டை கொண்டு போகிறது அட்லீஸ்ட் உண்மையிலேயே அது நடந்தால் கூட ஒன்றும் தெரியாது, சொல்லாமல் இல்லாமல் போயிருந்தா கூட அதை பார்த்துட்டு சரி போயிட்டான் எப்படி நடக்கிறதான்ட்டு. இப்போ இதை ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க பாருங்க, இதை பண்ணாதீங்க, அப்போ எதுக்கு நீங்கள் பண்ணுற, நீயே படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப அதை பண்ணாமல் இருக்கணும், இல்லாட்டி சொல்லக்கூடாது. பண்ணவும் செஞ்சுட்டு ரெஜிஸ்டரும் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சத்யா ரொம்ப கூமுட்டையாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி பார்க்க தோணுது. ஏன்னா இது வந்து ஒரு நாலேஜபிள் பர்சன் பண்ணுற ஒரு விஷயம் கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்னா, அப்போ எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு அப்புறம் கேமரா முன்னாடி போயிட்டு இல்லைங்க இது நாங்கள் வந்து ஒரு இதுக்காக தான் பண்ணோம், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. அது எங்களுக்கு தெரியாதா? நீங்கள் வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்கீங்க, உண்மையான ஃபைட் இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதா? சும்மா ஏதாவது உருட்டக்கூடாது சத்யா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லணும். இது ஒன்று நடந்தது. அடுத்து சிவகுமார் அவர்களுக்கு ஒரு டாஸ்க் உள்ளே வந்து இந்த பால் அப்படியே குச்சி குச்சியாக தூக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தனியாக ஒரு கிளாஸ் எடுத்தார் அவர். அதில் ஒரு டாஸ்க் வச்சு பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பயங்கரமாக விளையாண்டு ஒரு டீம் ஜெயிச்சுது. சரியா? 3 டீம் மொத்தம், ஒரு டீம் ஜெயிச்சுது. அதில் அந்த டீம் வச்சு யாரெல்லாம் பெஸ்ட்டாக விளையாண்டாங்க அப்படின்ற ஒரு கால்குலேஷன் இருக்கும்ல, அதை வந்து சிவகுமார் கிட்ட போய் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்போ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் ஒரு 10 பேர், 5 5 பேராக, பாய்ஸ் டீமுக்கு கேர்ள்ஸ் டீமுக்கு தனியாக அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவர் செலக்ட் பண்ணிடுறாரு. சரியா? இப்போ செலக்ட் பண்ண ஆட்கள் வந்து விளையாட போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து தொடங்குது. சரியா? முன்னாடி வந்து ஏற்கனவே இது பழக்கப்பட்டு அனுபவம் வந்து இருக்கிறதுனால எல்லாருமே கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஈஸியாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பாய்ஸ் டீம் வந்து ஒரு பக்கம் அப்படியே தூக்கிட்டு வந்தால் ராணுவம் சொதப்புறான், ஒரு பக்கம் அப்படியே தூக்கிட்டு வந்தால் தீபக் சொதப்புறாரு, ஒரு பக்கம் அப்படியே தூக்கிட்டு வந்தால் சத்யா சொதப்பிட்டு இருக்கான். அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரயான் சொல்கிறத கேட்டு கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் மிஸ் ஆகுது. ஆனால் இந்த சைடு வந்து முத்து சொல்கிறத எவனும் கேட்கவே மாட்டான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மிஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ ஆக மொத்தம் கடைசி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து நம்ம சௌந்தர்யா லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூக்கு தூக்குனாங்க, அப்படியே பால் வந்து வெளியே வந்துருச்சு. ஸோ கேர்ள்ஸ் டீம் வந்து ஒரு பால் வந்து போட்டாங்க. அடுத்து பாய்ஸ் டீம் வந்து ட்ரை பண்ணாங்க, போடவே முடியல. ஸோ இவங்க தான் வந்து போட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக இவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து வந்துருச்சு. So they won nomination free pass அப்படிங்கிறது தான் அப்டேட். வேறு லெவலில் பின்னிட்டாங்கல்ல. ஸோ கேர்ள்ஸ் வந்து ஒரு லீட் எடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரே ஹாப்பி. பாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் ஒரே புலம்பல்ஸ், என்னடா இது அப்படின்ற மாதிரி. அதுலேயும் ராணவ வந்து கொஞ்சம் குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், ராணவ மட்டுமா அதில் பிரச்சனை பண்ணால் எல்லாரும் தான் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் சரியா. எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் மட்டும்தான் ஓரளவுக்கு ஓகே விளாட்னா. பட் அடுத்து ஜெஃப்ரி அதை எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சான் பாருங்க, அது சூப்பராக இருந்தது. ஜெஃப்ரி இருந்திருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பாங்க, கொஞ்சம் நல்லா விளாண்டுருப்பான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அது கொஞ்சம் மிஸ் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அது முடிஞ்ச பிறகு ராணவ வந்து பார்த்தீங்கன்னா அடி அடி தாக்குறாங்க, தாக்கிட்டு. பட் இந்த ஃபைட் கண்டென்ட் எப்போ தானே கேட்குறீங்க, அதுதான் இப்போ தான் இவங்க ட்ரெஸ்லாம் போட்டிருக்காங்க. இன்னொரு டாஸ்க் வரும் போல தெரியுது. அதில் அந்த வரி வரியாக கோடு போட்ட மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்கல்ல, அதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு வந்துட்டு இந்த கண்டென்ட் பண்ணுறேன்ற பேர் ஏதோ டாக் வரும் போல தெரியுது. அதுலேருந்து அப்படியே பிடிச்சி சும்மா ஏறினாங்கன்னா சும்மா கிருட்டு கிருட்டுன்னு ஏறுவாங்க போல. இன்னைக்கு அனைவருடைய முகத்திரையும் வந்து கிழிச்சு விட்டார் ராணவ் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ஒரு மூமெண்ட்டுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மற்றபடி வேறு எந்த அப்டேட்டும் இல்லை கைஸ், இதுதான் update. Nomination free pass, girls முதல் ரவுண்ட் வின் பண்ணியிருக்காங்க, முதல் டாஸ்க், அவ்வளோதான். உங்களுடைய கருத்து சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.